நம்ம ஒருத்தரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும் போது அவங்கள பத்தி என்னென்னமோ நினைச்சிருப்போம். ஆனா அவங்க தான் நம்மளோட அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாவோ அண்ணனாவோ தங்கச்சியாவோ லவ்வராவோ பொண்டாட்டியாவோ புருஷனாவோ இருப்பாங்க. Thank you. பால் டப்பா நான் வந்து எப்பா நான் ஆக்சுவலா ஊரும் பிளேட் வந்து பால் டப்பா எழுதுனாங்க. நடுவில் இந்த அலையவ கலையவ இதெல்லாம் இருக்குல்ல, மோஸ்டா அவர்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஜோனா இருந்துச்சு அது. அவருக்கு அது பயங்கர இம்ப்ரெசிவ் ஒர்க். பரிதாபங்களோட பெரிய ஃபேன்னு நான் வந்து அடிக்கடி எல்லாம் உங்களை மாதிரியும் தான் நானும் பெரிய ஃபேனு. ஒரு ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட கால் அடிச்சிருவேன், இந்த படத்துல ஒர்க் பண்ணலாமா, இந்த படத்துல ஒர்க் பண்ணலாமா. ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆயிட்டே இருந்துச்சு. எல்லா சைட்லயும் வந்து ஆசை கூட போயிட்டே இருந்துச்சு. அப்படியே அமுக்குங்கடா இவனை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அமுக்கணும். அமுக்கி திரும்பி பார்த்தா பின்னாடி 8 பேரு லைன்ல நிக்கிறாங்க. இந்த டைரக்டர் அந்த டைரக்டர் அந்த ஹீரோ இந்த ஹீரோன்னு ஓவர் நைட் லைக் எல்லாரும் they want to work with Sai Abhyankkar. And கான்ஃபிடென்ட்டா சொல்லலாம், the next big thing. Sarathkumar sir, sir first இந்த படத்தை ஒத்துக்கினதுக்கு ரொம்ப நன்றி சார். நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, நான் பார்த்து வளர்ந்த ஹீரோஸ் கூடலாம் நான் வந்து நடிப்பேன்னு. நீங்கள் ஃபர்ஸ்ட் எனக்கு ஸ்வீட்டாக வந்து போன லவ் டுடேல வந்து அர்ஜுனா அர்ஜுனா அந்த பாட்டை வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் thank you. அதுலேருந்து நான் உங்க கூட சேர்ந்து நடிப்பேன்னு நான் நினைக்கல. Is one of the most charming persons I've ever seen. Mamitha வந்து நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல பார்த்தேங்க. இந்த லவ் டுடே பண்ணும்போது ஹீரோயின்ஸ் தேடிட்டு இருந்தேன். அப்போ வந்து மமிதா ஒன்னுத்த வந்து சாப்பாடை வந்து அப்பளத்தை உடச்சி நக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். பயங்கரமா இருந்துச்சு. செம்மையா எக்ஸ்பிரஷன்லாம் தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணா அப்போ வந்து மணங்கான் அப்போ அவங்க பண்றதா இருந்தது, ரொம்ப பிஸியா இருந்தாங்க. என்னென்னமோ ட்ரைலாம் பண்ணேன், வணங்கான் டீம் கிட்ட பேசினேன், என்னென்ன ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த டைம் ஒர்க் பண்ண முடியல. அப்பத்துலேருந்தே எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அப்போ திடீர்னு கீர்த்தி வந்து எனக்கு சொன்னாரு, இந்த படத்துக்கு mamitha baiju பேசியிருக்கேன்னு. நாங்கள் ஆக்சுவலாக அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணல, எனக்கே வந்து சர்ப்ரைஸாக தான் சொன்னார். எனக்கு செம்ம ஹாப்பி. ஏன்னா இவங்களோட ரொம்ப ஒர்க் பண்ணேன்னு வந்து, ப்ளஸ் இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். இது காமெடி பண்ணும், எமோஷனல் சீன்ஸ் இருக்கு. நீங்க மமிதாவை இது வரைக்கும் பார்க்காத எமோஷனல் சைடு இந்த படத்துல பார்க்க போறீங்க. Extraordinary performer. டிராவிடோட நான் வந்து பெரிய ஃபேன், பரிதாபங்களோட பெரிய ஃபேன்னு நான் வந்து அடிக்கடி எல்லாம் உங்களை மாதிரியும் தான் நானும் பெரிய ஃபேனு. ஒரு ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட கால் அடிச்சிருவேன், இந்த படத்துல ஒர்க் பண்ணலாமா, இந்த படத்துல ஒர்க் பண்ணலாமா. ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிட்டே இருந்துச்சு. இந்த டைம் திருப்பி வந்து கீர்த்தி வந்து டிராவிட் போலாமா அப்படின்னு சொல்ல உடனே நான் செம்ம ஹாப்பி. ஏன்னா நான் ஒரு ஒரு டைமும் அவர் இந்த லேடிஸ் கெட்டப்பு இதெல்லாம் போடும் போது நான் ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன். எனக்கு டிராவிடோட ஒர்க் பண்ணது வந்து ஒரு கோ ஆர்டிஸ்டோட ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டான் அப்படின்ற சந்தோஷம் எனக்கு இருக்கு. லவ் டுடே படம் முடிச்சிட்ட பிறகு எனக்கு நிறைய கதை வர ஆரம்பிச்சது.
கதை வந்தால் என்ன சொல்லுவேன், சினாப்சிஸ் கதை சுருக்கம் வந்து மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போது அந்த மாதிரி தான் டூடோட சினாப்சிஸ் வந்துச்சு. படித்தேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நான் அப்போ தான் லவ் டுடே பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எல்ஐகேவும் அப்போது பண்ணியிருந்தேன். இன்னும் டிராகன் அக்செப்ட் பண்ணல. ஆமாம், டிராகன் இன்னும் முடிவாகல. அப்போது டூட் பார்த்தா திரும்ப லவ் ஸ்டோரி வேணுமா, அப்புறம் ஹீரோ வேற இந்த மாதிரிலாம் பண்ணுறானே, நமக்கு இந்த ரிஸ்க் எடுக்கலாமா, இந்த மாதிரிலாம் யோசிச்சிருந்தேன். யோசிச்சுட்டு சரி எதுக்கு ரிஸ்க்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுங்க மெயிலு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப சொல்லிட்டேன். சரி முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பார்த்தா திருப்பி ஒரு வேற ஒரு இடத்துலேருந்து கால் வரும். கீர்த்தின்னு ஒரு பையன் உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லணுமா? இல்லைங்க, நான் ஏற்கனவே அந்த கதை கேட்டு பார்த்துட்டேன், இல்லைன்னு. திரும்ப அதுக்கப்புறம் வேற கீர்த்தின்னு ஒரு பையன், திரும்ப இங்க என்ன பண்ண, கீர்த்தின்னு ஒரு பையன் என்ன விடவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்தா மைத்ரி ஆஃபீஸ்லேருந்து ரவி சார் வந்து கால் பண்ணாரு. Pradeep, I heard a really nice story. சொல்லுங்க சார். என்ன? இல்லை, கீர்த்தின்னு ஒரு பையன். சார் சொல்லுங்க சார். இல்லை, அவர் வந்து நீங்க நடிச்சா சூப்பரா இருக்கும் அப்படின்றாரு. சரி நான் சொல்லலை, நான் ஏற்கனவே இந்த கதை கேட்டிருந்தேன், ஐ மீன் படிச்சிருந்தேன் அப்படின்னு. சரி மைத்ரி வேற பெரிய பெத்த ப்ரொடியூசர், கேட்டுருவோம். ஸோ வந்து கூப்பிட்டேன். எனக்கு அதை தாண்டி என்னன்னா, என்னடா நம்ம வேணான்னு சொல்லியும் நம்ம தான் வேணும்னு ஒருத்தன் சொல்றானே, யாரா அவன், அவனை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. சரி கூப்பிடுவோன்னு சொல்லிட்டு வந்தா தினுசா ஒரு கேரக்டர் வருது. இந்த சட்டெல்லாம் வந்து போட்டுட்டு
அந்த பட்டன் கூட.
இது வரைக்கும் இந்த லூஸா ரெண்டு கையும் இந்த மாதிரி வந்து அவுத்து விட்டுட்டு ஒரு இப்படி இந்த மாதிரி வந்து வந்து நிக்கிறான். ஓகே சொன்ன உடனே கீர்த்தி சொல்லிட்டு ஷேக் ஹேண்ட் வேற சொல்லிட்டு உக்காந்தாரு. உட்காந்து நான் வந்து கேட்குறேன், ஏன் why me அப்படின்னு கேட்டோடனே, இல்லை ப்ரோ, நான் வந்து லவ் டுடே படம் பார்த்தேன், பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு கதை வச்சிருந்தேன், அது நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும், நான் படம் பார்த்துட்டு வர உங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் வந்து மாற்றினேன் அப்படின்னாரு. எனக்கு ஏற்ற மாதிரி மாத்துனீங்களா? இதை நம்பலாமா நம்பக்கூடாதா? இவனை பார்த்தா நம்புற மாதிரி இல்லை, ஆனா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நம்பி ஏமாந்தா அப்புறமா சோகமா இருக்கும், சரி நம்புனா இப்ப சந்தோஷமா இருக்கும், நம்பி தொலைவோம் அப்படின்னு சொல்லி கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சேன். அப்போ கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. Scene by scene, dialogue by dialogue நிறுத்திட்டாரு. நான் வந்து திரிச்சிட்டேங்க உண்மையா.
இந்த கதை நரேஷன் முடிச்சிட்ட பிறகு ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட், அதே தான் லவ் ஸ்டோரி. இப்போ திரும்ப ரெண்டு படத்துக்கு இது பண்ணிட்டு பண்ணணுமா அப்படின்னு மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. இல்லைங்க, அப்புறம் பண்ணலாம், உங்களுக்கு திரும்ப நான் எதாவது பண்ணுற டைமில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். சரி, அவ்வளோதான், முடிச்சிட்டோம், இவரை பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். எனக்கு கோமாளி டைமில் என்னை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அந்த அந்த அவரோட எஃபர்ட், அவரோட பர்சிவரன்ஸ், அவரோட ஒரு விஷயத்த சாதிக்கணும்னா அதற்கான என்ன முயற்சி வேணா எடுக்கலாம் அப்படின்ற ஒரு போற எக்ஸ்டென்ட் இருக்குல்ல, அதை நான் வந்து கீர்த்தி கிட்ட பார்த்தேன்.
Fire.
அண்ட் அவ்வளோ சின்சியாரிட்டி, நான் எதுக்கு இந்த பையனை நம்பலாம் அப்படின்னு தோணுச்சு. நான் ஓகே அப்படின்னு சொன்னேன். அன்னிக்கே எனக்கு ஒன்று தோணுச்சு, ஆனால் அப்போ நான் சொல்லலை. அன்னியிலேருந்து நான் அவர் வந்து என் தம்பி மாதிரி தான் பார்க்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து அவரை அப்படி தான் நடத்துறணும். என் சைட்லேருந்து பாதி நேரம் நமக்கு இருக்கிற ஃபீலிங்ஸ் மற்றவங்களுக்கு இருக்காம கூட போகலாம், அதெல்லாம். ஸோ ஆனால் நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது கூட எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா நான் உங்கள் தம்பியாக தான் பார்க்குறேன். நம்ம ஒருத்தரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும் போது அவங்கள பற்றி என்னென்னமோ நினச்சிருப்போம். ஆனால் அவங்க தான் நம்மளோட அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாவோ அண்ணனாவோ தங்கச்சியாவோ லவ்வராவோ பொண்டாட்டியாவோ புருஷனாவோ இருப்பாங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கிறவங்கள இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுங்க. இல்ல எப்படி இருந்தாலும் ஒரு 10 செகண்ட் தான் வைரல் ஆகும். ஸோ நானே சொல்லிடுறேன். பால் டப்பா நான் வந்து எப்பா நான் ஆக்சுவலா ஊரும் பிளேட் வந்து பால் டப்பா எழுதுனாங்க. நடுவில் இந்த அலையவ கலையவ இதெல்லாம் இருக்குல்ல, மோஸ்டா அவர்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஜோனா இருந்துச்சு அது. அவருக்கு அது பயங்கர இம்ப்ரெசிவ் ஒர்க். Thank you பால் டப்பா. அண்ட் ஆதேஷ் கிருஷ்ணா அண்ட் செம்வி. இதில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஜாக்கி ஜான் மந்திரம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. யுமோ பை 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 பி போ, யுமோ பை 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 பி போ. ஆமாம், ஸோ அது வந்து அந்த ஐடியா வந்து செம்வி தான் கொடுத்தாங்கன்னு வந்து எனக்கு கேள்விப்பட்டேன். யா ஸோ வந்து வெரி வெரி நைஸ் ஐடியா. கட்சி சேரன்னு ஒரு பாட்டு வந்திருந்தது. அப்போ திரும்புகிற இடம்லாம் அந்த பாட்டு தான், அப்புறம் ஸ்டெப்பு தான். ஸோ இது போயிட்டே இருந்துச்சு. அப்போ கீர்த்தி வந்து கேட்டார், யார் மியூசிக் டைரக்டர் போகலாம் அப்படின்னு கேட்கும் போது நான் சொன்னேன், சாயின்னு ஒரு அந்த கட்சி சேர பையன் எப்படி அப்படின்னு சொன்னோம்.
அப்போது ஆமாம் இல்லை ப்ரோ, நல்ல டேலண்டாக தான் இருக்கிற மாதிரி. இல்லை நான் போகிறேன், பாட்டு போட்டாலே பயங்கரமாக கத்துறாங்க, நீங்கள் போய் ஒரு தடவை கேட்குறீங்களா, ஒரு தடவை மீட் பண்ணுறீங்களா, ஒரு பேங்க்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா, இல்லை உங்களுக்கு போகலனாலும் ஓகே, எனக்கு அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நான் சும்மா போகிறேன், இல்லை அப்புறமா கூட நான் ஒர்க் பண்ணிப்பேன், நான் போயிட்டு அவரோட பாட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலே, இல்லை இல்லை ப்ரோ நான் போய் மீட் பண்ணுறேன், நான் எல்லாம் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு அடுத்த நாள் வந்தார். வந்துட்டு ப்ரோ ஆசை கூடன்னு ஒரு பாட்டு போட்டு வச்சிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எவ்வளோ ஹிட் ஆகும்லாம் தெரியல, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். ஓகே, 2 நாள் ஆச்சு, பாட்டு வெளியே வந்துச்சு, ஸ்மாஷ். ஸோ எல்லா சைட்லேயும் வந்து ஆசை கூட போயிட்டே இருந்துச்சு. அப்படியே அமுக்குங்கடா இவனை அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து அமுக்கணும். அமுக்கி திரும்பி பார்த்தா பின்னாடி 8 பேர் லைன்ல நிக்கிறாங்க. இந்த டைரக்டர், அந்த டைரக்டர், அந்த ஹீரோ, இந்த ஹீரோன்னு ஓவர் நைட் லைக் எல்லாரும் they want to work with Sai Abhyankkar. And கான்ஃபிடென்ட்டா சொல்லலாம், the next big thing. Yeah, பாட வச்சதுக்கு ஆக்சுவலாக எனக்கு பாடணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சுங்க. ஆமாம், நான் வந்து என்ன பண்ணுவேன், லிரிக்ஸ்லாம் வந்து நான் டைரக்ட் பண்ணும் போது நான் லிரிக்ஸ்லாம் எழுதுவேன், எழுதி அனுப்பும் போது பாடி அனுப்புவேன். ஸோ that music director வந்து கேட்டாருன்னா, பிரதீப்பே நல்லா பாடுறானே, ஏன் நீங்களே பாடக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடி பாடி அனுப்புவேன். ஆனால் அவங்க கரெக்ஷன்ஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க, இந்த லிரிக்கை இப்படி மாத்திக்கலாமா, அந்த லிரிக்கை இப்படி மாத்திக்கலாமான்னு. சரி, ஆசையை குழி தோண்டி மண்ணுல புதைச்சிட்டேன். சரி நமக்கு வராது, சரி இது நடந்தா யாருக்கு லாபம், யாருக்கும் லாபம் இல்லை, யாருக்குன்னா யூஸ் இருக்கா, உனக்கு மட்டும் ஏன்டா இப்படி சுயநலவாதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஆசையை வந்து குழி தோண்டி புதைச்சிட்டேன். குழி தோண்டி புதைச்சதுல இருந்து அந்த குழியை தோண்டி திடீர்னு கூப்பிட்டாரு கீர்த்தி. 2 பேரும் அட் அ டைம் கால் பண்ணாங்க. கால் பண்ணி ஒரு பாட்டு பாடுறீங்களா அப்படின்னா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டிக்னிஃபைடா பிஹேவ் பண்ணேன். உள்ளுக்குள்ள சொல்லிட்டு பயங்கர ஹாப்பி. ஆனா நம்ம ஹாப்பினஸ் எங்க காமிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம பாடி சரியா இல்லைன்னா அவங்களுக்கு வந்து மாத்துறதுக்கு வாய்ஸ் கஷ்டமாயிடும். சே அவ்வளோ சந்தோஷம்லாம் பட்டாரு, இப்போ அவரை கூப்பிட்டு நீங்க உங்க வாய்ஸ் நல்லா இல்லை மாத்திடலாம் அப்படின்னு சொன்னா சோகப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் காமா வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் போனேன். ரெக்கார்டிங் போனால் அவ்வளோ ஸ்வீட்டாக எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்ன வேணும், ஏன்னா நம்ம ஒரு புது விஷயத்தை கற்றுக்கும் போது ஒரு ஸ்வீட்டான டீச்சரும் நல்லா பாஸ் பண்ணிடுவான்னு நினைக்கிற பிரின்சிபலும் இருந்தாலே போதுமே. ஸோ ஜாலியாக அந்த 4 மணி நேரத்தை நான் வந்து என்ஜாய் பண்ணேன். பயங்கரமாக இருந்துச்சு, டோப்பமைன் ஹிட்டு. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி thank you for giving me this opportunity Sai and Keerthi. இது படம் வந்து ஒரு தீபாவளி படம், ஜாலியாக இருக்கும், காமெடி இருக்கும், ஃபைட் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஸோ இந்த படம் வந்து இப்போ நம்ம ட்ரெய்லர் பார்த்துருப்போம். அதை தாண்டி ஆக்சுவலாக ஒரு ஸ்ட்ராங் சோஷியல் மெசேஜ் இருக்குங்க. டைரக்டர் வந்து ஒன்று சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைமுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் இது ரிலேட்டபிளாக இருக்குமா? ஆனால் ரிலேட்டபிளாக இருக்கும். யாருக்கெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொருத்தங்களை சந்தோஷப்படுத்தி வச்சு அதுலேருந்து சந்தோஷப்படுற எல்லாருக்குமே இது ரிலேட்டபிளாக இருக்கும் இந்த படம். டூட் வந்து அதுதான் ஒரு கூலான கேரக்டர். மற்றவன் சந்தோஷத்துலேருந்து அவன் சந்தோஷப்படுறவன். ஸோ பாருங்க, ஃபேமிலியோட பாருங்க. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது, ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் லாஸ்ட்டாக என்னோட fans, thank you so much, thank you. நீங்கள் இல்லாமல் நான் இல்லைங்க, நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. இப்போ இந்த டைம் தீபாவளிக்கு இந்த படம் வருது. ஒரு ஒரு தீபாவளியிலையும் நான் போய் ஒரு படம் பார்ப்பேன். எல்லாருமே தமிழ்நாட்டில் அது ஒரு கலாச்சாரம். ஏதாவது தீபாவளிக்கு ஒரு படம் பார்த்தே ஆகணும். பட்டாசு வெடிக்கிறோம், படம் பார்ப்போம். இந்த வருஷம் நீங்கள் உங்களோட நான் இந்த தீபாவளியை கொண்டாடுறேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்க குடும்பத்துல ஒருத்தனான மாதிரி எனக்கு ஃபீலிங்கா இருக்கு. பட்டாசு வெடிப்பீங்க, போய் படம் பார்ப்பீங்கன்ற போது ஏதோ உங்களோட சேர்ந்து தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்குங்க. Thank you so much. இந்த பெரிய இடத்த எனக்கு கொடுத்ததுக்கு மக்களுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you so much.